அந்த காலத்தில் வந்து பஸ்ஸு பஸ்ஸெல்லாம் கண்டுபிடிக்காத காலத்தில் மக்கள் வந்து ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க, குதிரையில் போவாங்க, யானையில் போவாங்க, இல்லை கால்நடையாக நடந்து போவாங்க. இதுதான் அவங்களுக்கு சாய்ஸாக இருந்தது. அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி கட்டடங்கள் கிடையாது. நிறைய காட்டு பகுதிகள் தான் இருக்கும். அந்த மாதிரி காட்டு பகுதிகளை கடந்து போகும்போது பூனை வந்து சிறுத்தையோட இனத்தை சேர்ந்தது தான். அப்போ அந்த மாதிரி கடந்து போகும்போது பூனை குறுக்கையும் நெருக்கையும் ஓடிக்கிட்டு இருக்குது கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே போயிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதோட இனமான சிறுத்தையோ இல்லை அது போல் இனம் உள்ள வேறு ஏதோ ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அதோட உயிரின அந்த உயிரினங்கள் அங்கே இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம பாட்டுக்கு உள்ளே போனோம்னா அதுக்கிட்ட மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூனை குறுக்க போனால் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியை மாற்றிட்டு வேறு வழியில் போய்க்குவாங்க. இதுதான் வந்து பூனை குறுக்க போனால் போகக்கூடாது, கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்கிறது வந்து இதுதான்.